உலக பிரசித்தி பெற்ற கும்பகோணம் மகாமக குளக்கரையில் சிவாலயங்களில் இருந்து பஞ்சமூர்த்திகள் அஸ்திர தேவர்களுடன் ரிஷப வாகனங்களில் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருள அஸ்திர தேவருக்கு பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மகாமக குளத்தில் மாசிமக தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு புனித நீராடி கரையில் எழுந்தருளிய சுவாமிகளை தரிசனம் செய்தனர். கும்பகோணத்தில் நடைபெறும் மகாமக பெருவிழா உலக பிரசித்தி பெற்றது. இது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். கடைசியாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்றது. அடுத்த மகாமகம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நடைபெறும். இதை தவிர்த்து ஒவ்வொரு ஆண்டும் மாசிமக பெருவிழா பத்து நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இவ்வாண்டும் இவ்விழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் காலை மாலை என இரு வேளைகளும் சுவாமி திருவீதி உலா நடைபெற்று விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று மாசி மகத்துடன் கூடிய பௌர்ணமி நன்னாளில் காசி விஸ்வநாதர், அபிமுகேஸ்வரர், கௌதமேஸ்வரர், பானபுரீஸ்வரர், நாகேஸ்வரர், திருக்கோடீஸ்வரர், அமிர்தகலசநாதர் உள்ளிட்ட பத்து சிவாலயங்களில் இருந்து மகாமக குளக்களத்தின் நான்கு கரைகளிலும் தனித்தனி ரிஷப வாகனங்களில் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்துள்ள அஸ்திர தேவருக்கு மஞ்சள் பொடி, மாப்பொடி, திரவிய பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம் என பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அஸ்திர தேவருடன் மகாமக குளத்தில் சிவாச்சாரியார் இறங்கி மும்முறை முங்கி எழ மாசிமக தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மகாமக குளத்தில் புனித நீராடியும் கரைகளில் எழுந்தருளிய சுவாமிகளை தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். இந்நிகழ்வை முன்னிட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.